அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் சரோனி யூடியூப் சேனலின் வணக்கங்கள். உங்களோட கலந்து பேசிக்கிட்டு சிவகுமார், தோட்டக்கலை ஆலோசகர் மற்றும் பண்ணை நிலம் வடிவமைப்பாளர், திருநெல்வேலி மாவட்டம். இந்த ரோடு தெற்கிருந்து வடக்கு நோக்கி அழகாக போகுது. இரநூத்தி எழுபத்தி மூணு அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. கிழக்கு பக்கம் இரநூத்தி எழுபத்தி மூணு அடி, மேற்கு பக்கம் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு அடி. பக்கத்தில் கிழக்கு பக்கம் நம்ம இடத்துடைய பவுண்ட்ரியில் ஒரு தண்ணி போகக்கூடிய ஓடை இருக்குது. காலி இடம்தான், தனிப்பட்டா, சிங்கிள் சைன் ஹோல்டரு. நல்ல கிராமத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் அந்த பூமி இருக்குது. பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷனு, பஸ் போகக்கூடிய பெரிய கிராமம். ஒரு ஸ்மால் ஸ்கேல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். ரோடு ரெண்டு பக்கமும் இருக்கனால ஒரு பக்கம் கிழக்கு பக்கம் ஒரு ஏக்கர் இருபத்தி ரெண்டு சென்ட்டும், மேற்கு பக்கம் இருபத்தோரு சென்ட்டும் இருக்குது. ஒரு ஸ்மால் ஸ்கேல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஈஸியாக பயன்படுத்திக்கலாம். ஏன்னா பூமியை பார்க்கும்போது நேரடியாக விசிட் பண்ணும்போது தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
ஆட்கள் போகணும்.
ரேட்டும் நியாயமான ரேட்டு, நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ், பக்கத்தில் கிராமம், ரயில்வே ஸ்டேஷனு, பஸ் போக்குவரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு நீங்கள் ஈஸியாக ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை தேடுறதுக்கு இந்த இதை பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், நல்ல அழ அகலமான ரோடு. ரெகுலராக நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும்.